ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். மன சமநிலை ஒருவரது வாழ்க்கைக்கான சரியான அடித்தளம். இரண்டாவதாக மன சமநிலை பயிற்சி செய்யப்பட வேண்டும். வாழ்க்கையில் நீங்கள் எவ்விதமான அனுபவங்களை எதிர்கொண்டாலும் சரி, அதை மன சமநிலையோடு எதிர்கொள்ளுங்கள். மன சமநிலை, மன இயல்பின் சமநிலை ஆகியவை உங்களுக்கு மட்டுமல்லாது பிறருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொணர்கிறது. அதற்காக நீங்கள் முதுகெலும்பற்றவராகவோ அல்லது உற்சாகமற்றவராகவோ இருக்க வேண்டும் என்பது அதன் பொருள் அல்ல. அதன் பொருள் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்பதாகும். இவ்வுலகின் நல்ல விஷயங்களை நீங்கள் மகிழ்ந்து அனுபவித்தல் சரியே. ஆயினும் அவற்றால் அதீத கிளர்ச்சி அடைய வேண்டாம். துயர் வரும்பொழுது அதை தைரியத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அகத்தே உங்கள் அமைதியை இழந்து வேதனைப்படுவதற்கும் அமைதியற்று இருப்பதற்கும் உங்களை அனுமதிப்பதற்கு பதிலாக அவற்றை வெல்வது எங்ஙனம் என்பதை பற்றி சிந்தியுங்கள். சிலர் எப்பொழுதுமே அமைதியற்று இருக்கிறார்கள். ஒரு சிலர் மட்டுமே சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் பெரும்பாலான சமயம் அமைதியுடனும் மன சமநிலையுடனும் இருக்கின்றனர். ஆனால் சமநிலையானது நிலையாக இருக்க வேண்டும். அதனால் அது உங்களுடைய வாழ்க்கையின் அடித்தளமாக அமையப்பெறும். அதைத்தான் ஆதி சங்கரர் போதித்தார். மன சமநிலை கொண்ட இறைவன் உங்கள் ஆன்ம பீடத்தை அலங்கரிப்பதை நீங்கள் விரும்பினால் எப்பொழுதும் மன சமநிலையுடன் இருங்கள். அந்த மன சமநிலையின்றி ஒருவரால் ஒருபோதும் இறைவனை கண்டுணர இயலாது. நிலையான மன சமநிலை உடையவர்களால் இம்மையிலேயே வாழ்க்கையில் சார்பியல்புகள் பிறப்பும் இறப்பும் இன்பமும் துன்பமும் ஆகியன வெல்லப்படுகின்றன. ஆகையால் அவர்கள் பிரம்மத்தில் உண்மையாக களங்கமற்ற பரிபூரண சமநிலை பெற்ற பிரம்மத்தில் நிலைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே உயர்ந்த மகான்களின் வாழ்க்கைகளை நாம் கற்றறிய வேண்டும். நாம் அவற்றை புரிந்து கொள்ளும் பொழுது அதே விதத்தில் நாம் வாழ்க்கையையும் அமைத்துக் கொள்வது எவ்வாறு என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஆழ்ந்து சிந்தித்தல் கடவுள் மற்றும் உள்ளுணர்வு பூர்வமான ஞானத்திற்கு வழி. உங்களுடனேயே நீங்கள் ஒத்துப்போவதில் உள்ள அடுத்து வருவது உங்களது எண்ணங்களை கட்டுப்படுத்துவது. ஆழ்ந்து சிந்தித்தலை பயிற்சி செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். மன ஒருமுகப்படும் கலையை கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் உங்கள் மனத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தின் மீது இருத்தும் பொழுது ஒரு கருத்திலிருந்து மற்றொன்றிற்கு உங்களுடைய கவனம் தாவிச் சென்று அமைதியற்றதாக ஆகாது. பெரும்பான்மையானவர்கள் மேலோட்டமான வாழ்க்கையை வாழ்கின்றனர்.
ஆனால் எண்ணங்கள் என்னும் சமுத்திரத்தில் ஆழ்கடல் குளித்தலின் மூலமாகவே ஞான முத்துக்களை நீங்கள் பெற இயலும். ஆழ்ந்த சிந்தனையாளர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். ஏனெனில் தமது சூழ்நிலையினால் விளையும் குழப்பங்களிலிருந்து மனதால் விலகியிருக்க அவர்களால் இயலும். ஒரு சராசரி மனிதனால் தப்பிக்க இயலாது. மீனவனால் எளிதில் கைப்பற்றப்படும் மீனை போன்று அவன் எப்போதும் மேற்பரப்பிலேயே வாழ்கிறான். பயிற்சியின் வாயிலாக ஆழ்ந்து சிந்திக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு கடினமான பிரச்சனையை எடுத்துக்கொண்டு அதை பற்றி ஆழ்ந்து சிந்தியுங்கள். உங்களால் முடிந்த அளவு அந்த எண்ணத்தினுள் ஆழமாக சென்று சிந்தியுங்கள். போதிய அளவு ஆழ்ந்து சென்றால் ஒரு தீர்வு தோன்றும். அந்த அக ஆழத்தில் உங்கள் ஆன்மாவின் மீது ஓர் அமைதி உணர்வானது படரும். ஏன்? ஏனெனில் ஒவ்வொரு ஆழ்ந்த சிந்தனை நிலையும் இறைவனது சாம்ராஜ்யத்திற்கான வழியாகும். ஆழ்ந்த சிந்தனை, அதாவது மன ஒருமுகப்பாடு இல்லாமல் ஒருவர் இறைவனுக்கான வழியை ஒருபோதும் கண்டறிய முடியாது. இறைவனை அறியாத ஆழ்ந்த சிந்தனையாளர்கள் கூட தமக்குள்ளேயே மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். ஏனென்றால் தாம் அறியாமலேயே உள்ளுணர்வு பூர்வமாக அறிதலுக்கும் மற்றும் இறைவனிடம் செல்வதற்கும் மனவெழுச்சி மிக்க ஒரு பாதையை அவர்கள் வகுத்து கொண்டார்கள். வெவ்வேறு விஷயங்களை குறித்து மிக ஆழ்ந்து சிந்திக்கும் திறனுடையவர்கள், ஆனால் உணர்வு பூர்வமாக இறைவனுடன் தொடர்பு கொள்ளாதவர்கள் தமது எண்ணங்களில் பிடிவாத கொள்கை உடையவராகிவிட்ட காரணத்தால் தெய்வீக உணர்வை பெற தவறிவிட நேரலாம். உணர்வு பூர்வமாக இறைவனை தேடாமல் எவரும் அவனை கண்டறிய முடியாது. ஆனால் அறியாமையில் மேலோட்டமாக வாழ்பவர்களை காட்டிலும் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள் குறைந்தபட்சம் இறைவனுக்கு அருகாமையில் இருக்கின்றனர். அறியாமையை காட்டிலும் மிகப்பெரிய பாவம் வேறெதுவும் இல்லை. அதனால்தான் நான் கூறுகிறேன், நேரத்தை சோம்பலில் கழிக்காதீர்கள். வாழ்க்கையில் உங்களுடைய உணர்வு நிலையை ஆழப்படுத்தும், விரிவுபடுத்தும் ஏதேனும் பயனுள்ளதை, தகுதியானதை, ஆக்கப்பூர்வமானதை செய்யுங்கள். அப்போது நீங்கள் இறைவனின் அருகாமையில் இருப்பீர்கள். ஆழ்ந்து சிந்திப்பவர்கள் தம்முடனும் பிறருடனும் மிக நன்றாக ஒத்து போவர். எண்ணத்தின் ஆழங்களை ஆராயும் தங்களுடைய திறமையின் காரணமாக கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிடும் சமயம் எவ்வாறு செயல்படுவது என அவர்கள் அறிந்திருக்கின்றனர். ஆழ்ந்து சிந்தித்தல் என்பது சூழ்நிலைகளை தெய்வீகமான வழியில் வெல்வதற்கான உங்கள் மனதின் தயார் நிலை ஆகும்.
பொது அறிவு ஆழ்ந்த சிந்தனையை செயல்படுத்துகிறது. ஆழ்ந்த சிந்தனையோடு கூடி நீங்கள் பொது அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது அனைவருக்கும் பொதுவான அறிவு, உள்ளுணர்வு பூர்வமான அறிவு. எனது கணவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். எனவே நான் அதை பற்றி மிக ஆழமாக சிந்திக்க தொடங்கினேன். எனது ஆழ்ந்த சிந்தனையை முடித்து மருத்துவரை அழைப்பதற்கு முடிவெடுத்த சமயம் எனது கணவர் இறந்துவிட்டார். இம்மாதிரியான சிந்தனை உதவி செய்யாதே. ஒருவர் தனது பொது அறிவை பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையை செயல்படுத்துவது எவ்வாறு என்பதை நீங்கள் அறிந்திருப்பது அவசியம். அத்துடன் எவராலும் உங்களுக்கு பொது அறிவை போதிக்க இயலாது. அது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு உடனடியாக கூறுகின்ற ஒரு உள்ளுணர்வு. ஒவ்வொரு ஆன்மாவிற்குள்ளும் பொது அறிவு உள்ளது. ஆனால் மிகச்சிலரே அந்த பகுத்தறியும் மூலத்தை பயன்படுத்தி கொள்ளும் திறனை வளர்த்து கொள்வது எப்படி என்பதை அறிந்துள்ளனர். எவ்வித சூழ்நிலையிலும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை கண்டறியக்கூடிய அந்த திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆசைகளையும் காலத்தை வீணாக்கும் பழக்கத்தையும் கட்டுப்படுத்துங்கள். இறுதியாக உங்களுடன் நீங்கள் ஒத்துப்போவதற்காக ஆசைகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். களியாட்டம் என்றழைக்கப்படுவதன் பொருள் அனைத்து மெழுகுவர்த்திகளையும் ஒரே சமயத்தில் எரிப்பது என்பதாகும். அவ்வாறான மனிதர்களை எவரும் கண்டிக்க வேண்டியதில்லை. மற்றற்ற நுகர்வினால் ஏற்படும் நரம்பு தளர்ச்சி, கோபம் மற்றும் எதிர்மறை மனநிலைகளால் அவர்கள் தம்மை தாமே தண்டித்துக் கொள்கின்றனர். அவர்கள் எதிலும் மகிழ்ச்சி காண மாட்டார்கள். ஏனெனில் அவர்களை திருப்திப்படுத்த முடியாத தமது புலன்களால் அடக்கி ஆளப்படுகிறார்கள். தனது புலன்களை அடக்கி ஆள்பவனே உண்மையான தலைவன் ஆவான். சபலங்களுக்கு அவன் முடியாது என்று சொல்லும் பொழுது அது உண்மையில் முடியாது என்று பொருள்படும். சரியான செயல்களுக்கு அவன் சரி என்று சொல்லும் பொழுது அது உண்மையில் சரி என்று பொருள்படும். காலத்தை ஒருபோதும் வீணாக்க வேண்டாம். காலம் மிக்க மதிப்புள்ளது. பயனற்றவற்றின் மீது அதை விரயம் செய்யக்கூடாது. சீட்டு விளையாட்டு, சதுரங்கம் அல்லது அதை போன்ற எதையுமே நான் விளையாட கற்றுக்கொண்டதில்லை. ஏனெனில் அவை காலத்தை வெறுமனே வீணாக்குவதற்கான ஒரு வழி என்பதை நான் கண்டேன். வாழ்க்கை மிகவும் விலை மதிப்பற்றது. எனவே அதை வீணாக்கக்கூடாது. இறை உணர்வு வளர்க்கப்பட வேண்டும். எப்போதும் இறைவனுடன் மும்முரமாக இருங்கள். அப்போது எதனாலும் எவராலும் உங்களை திசை திருப்ப இயலாது. ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்வது உள்ளார்ந்த மனநிறைவு உடைய வாழ்க்கை. நீங்கள் அறியாத ஒரு சொர்க்கம் எத்துணை அற்புதமானது. நிறுவனம் சார்ந்த வேலை பளுவிலிருந்து எப்பொழுதாவது ஒரு மாறுதலுக்காக நான் திரைப்படங்களுக்கு சென்றாலும் கூட திரையில் காணும் காட்சிகளில் லயிக்காமல் மாறாக இறை உணர்வு நிலையிலேயே இருப்பேன். நான் திரைப்படங்களை காண்பதில்லை, மாறாக அவற்றில் பேரண்ட திரைப்படங்களை காண்பேன். வாழ்வின் முழுமையான நோக்கம் இறைவனை அறிவதே. எனவே பயனற்றவற்றில் நேரத்தை வீணாக்க வேண்டாம். பிறருடன் ஒத்துப்போதல் என்பது இல்லத்திலேயே ஆரம்பமாகிறது. உங்களுடனேயே ஒத்துப்போவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ளும் சமயத்தில் பிறருடன் ஒத்துப்போகும் கலையையும் கூட பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு உயர்ந்த ஆனால் கடினமான கலை. உங்கள் சொந்த இல்லத்தில் நீங்கள் யாருடன் சேர்ந்து வசிக்கிறீர்களோ அவர்களிடமிருந்தே தொடங்குங்கள். ஒரு சொல் வழக்கு உள்ளது, தெருவில் தேவதை, வீட்டிலோ சாத்தான். உங்கள் சொந்த வீட்டில் உள்ளவர்களுடன் ஒத்துப்போவதை நீங்கள் கற்றுக்கொண்டால் உலகில் பிறருடன் ஒத்துப்போவதற்கு நல்ல முறையில் ஆயத்தமாக இருப்பீர்கள். உங்களது நடத்தையையும் மனோபாவத்தையும் நீங்கள் திருத்தி அமைத்து கொள்ள வேண்டும். மாறாக உங்களை கோபம் மூட்டுபவர்களிடமிருந்து தப்பித்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்தால் உங்களது கோபமும் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகளும் எப்படியாயினும் உங்களை பற்றி கொண்டிருக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு தொடர்ந்து தொல்லைகள் ஏற்படும். உங்களுடைய தொல்லைகளை ஏன் இங்கேயே இப்பொழுதே நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடாது? முதலில் பிறருடன் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். அங்குதான் குறை இருக்கிறது என்றால் உங்களையே குறை கூறிக்கொள்ளுங்கள். ஆழ்ந்து சிந்தித்து உங்கள் நடத்தை சரியானதா என காணுங்கள். மற்றவர்களுடைய விமர்சனங்கள் உங்களுக்கு ஏற்றவையா என்று பாருங்கள். மேலும் நினைவில் கொள்ளுங்கள், வார்த்தைகளை காட்டிலும் உதாரணங்கள் உரக்க பேசும். நீங்கள் வேறு ஒருவரை மாற்ற நினைத்தால் முதலில் நீங்கள் மாறுங்கள். பிறருடன் ஒத்துப்போவதை பற்றி வேறு ஒருவருக்கு நீங்கள் கற்றுத்தர விரும்பினால் அதற்கு உதாரணமாக திகழுங்கள். மனிதர்கள் உங்களுடன் நேர்மையின்றி நடந்து கொள்ளாத வரையில் அவர்களோடு ஒத்துப்போவது என்பது இறைவனோடு ஒத்துப்போவதாகும். மக்கள் உங்களை நியாயமாக விமர்சித்தால் அதன் பொருள் உங்களை திருத்திக் கொள்ள நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும் என்பதாகும். பிறரை மகிழ்விக்க உங்கள் கொள்கைகளை தியாகம் செய்ய வேண்டாம். மனிதர்களுடன் ஒத்துப்போவது என்பதற்கு அனைவருடனும் உடன்படுவது என்று பொருள் அல்ல. மேலும் அவர்களின் பொருட்டு உங்கள் கொள்கைகளை தியாகம் செய்ய வேண்டும் என்பதும் இல்லை. அவ்விதமான ஒத்துப்போதலை நான் கூறவில்லை. ஆனால் பிறரை புண்படுத்தாத வகையில் உங்கள் கொள்கைகளை உங்களால் கடைபிடிக்க முடியும். உண்மையில் அது நிலைப்பாட்டில் இருந்து அனைத்திற்கும் மேலாக இறைவனை மகிழ்வியுங்கள் மற்றும் உங்கள் சொந்த கொள்கைகளுக்காக வாழுங்கள். உங்கள் கொள்கைகளை ஒருபோதும் விட்டு கொடுக்காதீர்கள். மேலும் எந்த மறைவான உள்நோக்கத்திற்கும் இடமளிக்காதீர்கள். இறைவனை நேசித்து கொண்டும் எவருக்கும் எந்த தீங்கும் நினையாமலும் உங்களால் வாழ முடிகின்ற பொழுது கூட உங்களை இவ்வுலகம் காயப்படுத்த விரும்புகிறது என்றால் அதை பற்றி கவலை இல்லை. அனைவராலும் நேசிக்கப்பட்டு இறைவனால் கைவிடப்பட்டிருப்பதை காட்டிலும் முழு உலகத்தாலும் சபிக்கப்பட்டு இறைவனின் பிரியமான குழந்தையாக இருப்பது மேலான ஒன்று. பிறருடன் ஒத்துப்போவது என்பதன் பொருள் முதலில் உங்கள் மனசாட்சியுடனும் இறைவனுடனும் பின்னர் மனிதர்களுடனும் ஒத்துப்போவது என்பதாகும். நான் எனது குருதேவரிடமிருந்து பெற்ற சிறந்த ஆசிகளில் இந்த புரிந்து கொள்ளுதலும் ஒன்று. அவரது தோழமையால் நான் பெற்ற ஆனந்தத்திற்கு இவ்வுலகில் எதுவுமே ஈடில்லை. உண்மையான ஆனந்தத்திற்கான உத்தரவாதத்தை நீங்கள் பெற்றிருக்கும் பொழுது நீங்கள் அனைத்தையும் பெற்றிருக்கிறீர்கள். உலகம் உங்களுக்கு தேவையில்லை. இந்நாட்டில் என்னுடைய ஆரம்ப நாட்களில் பெரிய விருந்தொன்றின் கௌரவ விருந்தாளியாக ஒரு முறை நான் அழைக்கப்பட்டிருந்தேன். மேட்டுக்குடி காக்டெயில் மதுபான விருந்து என்றால் என்னவென்பதை நான் அறியாதிருந்திருந்தால் நான் எங்கு நுழைகிறேன் என அறியாதிருந்தேன். ஆனால் அதற்கு முன்னரும் அதற்கு பின்பும் ஒருபோதும் அவ்வாறான ஒரு கூட்டத்தில் நான் பங்கேற்கவில்லை. ஒவ்வொருவரும் மிதமிஞ்சி குடித்தனர். மாலையின் இறுதி வேளையில் என்னை சொற்பொழிவாற்ற கூறினர். எனவே நான் ஒரு சொற்பொழிவாற்றினேன். அதை அவர்கள் ஒருபோதும் மறக்க முடியவில்லை என நினைக்கிறேன். நான் கோபத்தில் பேசவில்லை, ஆனால் உண்மையை கூறினேன். இதுதான் உங்களுடைய இயல்பான வாழ்க்கை முறையா? இந்த குடியில் உங்களையே மூழ்கடித்துக் கொள்வது குறித்து உண்மையிலேயே நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்களா? ஒரே அடியாக குடித்து பின்னர் கேடு விளைவிக்கும் வகையில் பேசிக் கொண்டிருப்பது ஒன்றும் கேளிக்கை அல்ல. இது முறையானதா? அங்கிருந்தவர்களில் அநேகர் அம்மாதிரியான கேளிக்கை விருந்திற்கு மீண்டும் செல்லக்கூடாது என உள்ளார்ந்த வாக்குறுதி எடுத்துக்கொண்டதை நான் அறிவேன். நான் மதி இழக்கவில்லை. ஏனெனில் நான் உள்ளூர என்னையே தூர விலக்கி வைத்திருந்தேன். அந்த முறையில் என்னால் பிறருடன் தெளிவாக ஒத்துப்போக முடியும். நான் அவர்களுடைய வழியை பின்பற்ற தேவையில்லை. மாறாக என் வழியை பின்பற்ற அவர்களை தூண்டுவதற்கு அன்பான வழியில் முயற்சி செய்வேன். உங்களது நெஞ்சகத்தில் இறைவனையும், உங்களது இதயத்தில் ஆனந்தத்தையும், உங்களது மனதில் விவேகத்தையும், உங்களது ஆன்மாவில் விண்ணகத்தின் அனைத்து சக்தியையும் பெற்று நீங்கள் சாசுவதமான தெய்வ தந்தையின் ஆனந்தத்தில் இருப்பவர்கள். அந்த சக்தியைத்தான் நான் எல்லா காலங்களிலும் கண்டுணர்கிறேன். பிறரை புண்படுத்தா வண்ணம் உண்மையான வழியில் நடந்து கொள்ளுங்கள். உங்களது கொள்கைகளின் காரணமாக பிறருடன் உங்களால் ஒத்துப்போக முடியவில்லை எனில் பின்னர் அந்த மறுப்பு தெரிவிப்பவர்களிடமிருந்து விலகி இருப்பது சாலச் சிறந்தது. உங்களுடைய நற்குணங்கள் பிறருக்கு ஒரு சித்திரவதையாக ஆகிவிட்டால் அவர்களிடமிருந்து விலகியிருங்கள். பிறர் உங்களை பின்பற்ற செய்வதற்காக நீங்கள் அவர்களது தலையில் தடியினால் அடிக்க வேண்டும் என நீங்கள் எண்ணக்கூடாது. அவர்கள் உங்களை பின்பற்ற விரும்பவில்லை எனில் அவர்களுடைய வழியிலேயே அவர்களை செல்ல விடுங்கள். ஆனால் ஆன்ம அமிர்தத்தை நாடி வருபவர்களுக்கும் அதற்கான தாகம் உடையவர்களுக்கும் உங்களது அறிவை பகிர்ந்து கொள்ள எப்போதும் விருப்பம் கொண்டிருங்கள். அவர்களை மகிழ்வியுங்கள்.
ஆன்மத்திலிருந்து புன்னகை புரியுங்கள். இனிமையாக இருக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் செஷயர் கேட் போன்று எப்பொழுதும் இளித்து கொண்டிருக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. அத்தகைய புன்னகை வெறுமையானது, அது மேலோட்டமானது. மாறாக இதயத்தின் ஆழத்தில் பதிந்து முகத்தில் தன்னை வெளிப்படுத்துகின்ற ஒரு புன்னகை அற்புதமானது. நேர்மையாக இருப்பதினின்று அது ஏற்படுகின்றது. சில நேரங்களில் பொது வாழ்க்கையில் அதிகமாக இருப்பவர்கள் ஒரு உயிரற்ற இயந்திரத்தனமாக புன்னகை புரியும் அதே சமயத்தில் உள்ளூர வேறு எதை பற்றியோ சிந்தித்து கொண்டிருப்பர். அவர்களுடைய புன்னகையை உண்மையானதாக்க அகத்தே எதுவும் இல்லை. ஆனால் ஆன்மாவிலிருந்து பிரதிபலிக்கும் புன்னகையோ மிகவும் கவர்ச்சிகரமானது. அத்தகைய நேர்மையான புன்னகையுடன் கூடிய ஒரு நபரை வெகு சிலரே மறுக்க முடியும். நீண்ட காலமாக சுடுமூஞ்சிகளாக இருக்கும் சிலரும் இருக்கிறார்கள். பலர் கடினமானவர்களாகவும் மற்றவர்களுக்கு விரைவாக பதிலளிப்பவர்களாகவும் இருக்கின்றனர். அத்தகைய நபர்களுடன் எவ்விதம் ஒத்துப்போவது? முதலில் எந்தவிதமான தூண்டுதலாக இருப்பினும் சரி, யாரும் உங்களை சினம் கொண்டவராக்க இயலாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருடன் ஒத்துப்போவது எவ்வாறு என்பதை கற்றுக்கொள்வதில் முதன்மையான படிகளில் இது ஒன்று. எது நடந்தாலும் சரி, யாராலும் உங்களை எரிச்சலூட்ட முடியாதபடி இருங்கள். சுய கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு அது கடினமான ஒன்று. ஆனால் நீங்கள் முடிவு செய்துவிட்டால் அது மிகவும் எளிதான காரியம். நீங்கள் ஒருபோதும் கோபம் கொள்ள மாட்டீர்கள் என தற்புகழ்ச்சி செய்யாதீர்கள். முடிந்தவரை அதை நடைமுறைப்படுத்த மட்டுமே செய்யுங்கள். நீங்கள் பறைசாற்றினால் மக்கள் உங்களை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்வார்கள். வெளிப்புற பார்வைக்கு சாந்தமாகவும் உள்ளூர கட்டுக்கடங்காமல் கொந்தளித்து கொண்டும் இருக்காதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் பின்னாளில் வருந்தும் அளவிற்கு நீங்கள் ஏதாவது செய்துவிடும்படியாக பிறர் உங்களை கோபமூட்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். தமது நிதானத்தை இழக்கும் அநேகர் தாம் செய்த செயலை குறித்து பின்னர் வருத்தம் உறுகிறார்கள். திட நம்பிக்கையுடன் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். எனது உணர்ச்சிகள் எனது முழு கட்டுப்பாட்டில் உள்ளன. தம் உணர்ச்சிகளை தமது கட்டுப்பாட்டில் வைத்திராத மனிதர்கள் தமக்கு தாமே மோசமான எதிரிகளாவார். நிறைவேறாத ஒவ்வொரு ஆசையும் அவர்களுடைய சினத்தை தூண்டுகிறது. எவரேனும் உங்களை கோபம் கொள்ள செய்ய முடியும் பொழுது அதன் காரணம் உங்களுக்குள் உள்ள ஒரு விருப்பம் மறுக்கப்பட்டுள்ளது என்பதாகும். இல்லையெனில் உங்களை எவராலும் கோபம் கொள்ள செய்ய முடியாது. அமைதியாக ஆனால் உறுதியாக இருப்பதற்கு ஒரு காலம் இருக்கிறது. பிறருடன் ஒத்துப்போவதற்கான உங்களது முயற்சியில் மிதியடி விரிப்பை போன்றும் இருக்காதீர்கள். இல்லையெனில் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையை அவர்கள் நடத்த விரும்புவர். உங்கள் மேல் ஆதிக்கம் செலுத்த முடியாத பட்சத்தில் அவர்கள் கோபம் கொள்வர். நீங்களும் அவர்கள் சொல்வதை கேட்டு அவர்களது உத்தரவின்படி நடந்து கொண்டால் நீங்கள் முதுகெலும்பற்றவர் ஆகிவிடுவீர்கள். பின் நீங்கள் எவ்வாறுதான் நடந்து கொள்வது?
உங்களது கொள்கைகள் எதிர்க்கப்படுவதை கண்டால் நீங்கள் அமைதியாக ஆனால் உறுதியாக இருப்பதே சால சிறந்த வழி. எதுவும் கூறாதீர்கள், சினம் கொள்ளாதீர்கள். திரும்ப திரும்ப சொல்லடிகளை நீங்கள் பெறலாம், ஆனால் அது உங்களை சினமூட்ட அனுமதிக்காதீர்கள். சச்சரவில் ஈடுபட மறுத்துவிடுங்கள். இறுதியில் நீங்கள் அவர்களை கோபப்படுத்த விரும்பவில்லை, ஆனால் அதே சமயம் அவர்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பதை மறுப்பதற்கு நியாயமான காரணங்களை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். மக்கள் தமது நிதானத்தை இழக்கும் சமயம் அவர்கள் அமைதியடையும் வரை அவர்களிடமிருந்து விலகி இருக்கவும். நீங்கள் சேர்ந்திருந்து உங்கள் பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க முடிந்தால் அது அற்புதமானது. பேச்சுவார்த்தை முக்கியமானது. ஆனால் எவரேனும் சண்டையிட மட்டுமே விரும்பினால் வெறுமனே கூறுங்கள், நான் சற்று வெளியில் சென்றுவிட்டு வருகிறேன், பிறகு திரும்பி வந்து விவாதிக்க தயாராக இருங்கள். ஆனால் அந்த நபர் இன்னும் சண்டையிடுவதிலேயே விருப்பமுடையவராய் இருந்தால் மறுபடியும் அதிக நேரம் வெளியே சென்று வாருங்கள். சச்சரவில் ஈடுபட மறுத்துவிடுங்கள். நீங்கள் ஒத்துழைக்காவிடில் யாரும் உங்களுடன் சண்டையிட முடியாது. பிறரது கோபம் எனும் எரிகின்ற கொள்ளியில் எண்ணெய் சேர்க்காதீர்கள். கோபம் கொண்ட நபர் உங்களையும் கோபப்பட செய்தால் மட்டுமே திருப்தி அடைவார். என்னால் எவருடனும் சேர்ந்து பணி செய்ய இயலும். ஆயினும் இணக்கமாக வாழ்வது எப்படி என தெரியாதவர்களுடன் சேர்ந்திருப்பதில் எனக்கு அக்கறை இல்லை. ஒருவர் ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டுமென்று தீர்மானித்து விடும் பொழுது அவரை அந்த வெற்றியை எய்த விடுங்கள். அது ஒரு வெறுமையான வெற்றி. வாதம் செய்யாதீர்கள். சிறந்த மனிதர்கள் அரிதாகவே வாதம் செய்வர். அவர்கள் புன்னகை புரிந்து கூறுவர், நான் அவ்வாறு நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் சச்சரவில் ஈடுபட மாட்டார்கள். நயத்தை கையாளுங்கள். மனிதர்கள் உணர்வற்ற கற்கள் அல்ல. மனிதர்களிடம் நயத்தை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். அதன் பொருள் நீங்கள் ஒரு கபடதாரியாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. அது பிறருடைய நலத்தை எண்ணி பார்க்கும் தன்மை என பொருள்படும். நீங்கள் ஒரு கல் அல்ல. நீங்கள் சிந்திக்கின்ற உணர்வு பூர்வமான மனிதர். அது மட்டுமன்றி மற்றவர்கள் உணர்வற்ற கற்கள் என்பது போன்று அவர்களை நடத்த நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். பிறரது ஆசைகளுக்கு வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாம். பிறரது விவகாரங்களில் மும்முரமாக தன்னை எப்போதும் ஈடுபடுத்திக் கொள்பவர்கள்தான் இன்னல்களுக்கு காரணமாகவும் இலக்காகவும் இருப்பர். ஒருவரால் ஏற்றுக்கொள்ள இயலும் என்றால் அத்துடன் ஒரு சிறிது நன்மை செய்யக்கூடியதாய் இருந்தால் அப்பொழுது நீங்கள் பேசுங்கள். ஆனால் சில நேரங்களில் அதை கேட்பவர் அதனை விரும்புவதில்லை. மேலும் அவர் எதை செய்யக்கூடாது என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை எதிர்க்கிற வகையில் அவர் அதைத்தான் செய்வார். பிறருடன் நீங்கள் ஒத்துப்போக முடியும் பொழுது நீங்கள் மணம் வீசும் ஒரு மலரை போன்று ஆவீர்கள். ஒரு தோட்டத்தை கடந்து செல்லும் போது சில சமயம் ரோஜாக்களின் சுகந்தம் அல்லது ஆரஞ்சு பூங்கொத்துக்களின் மணத்தை முகர்ந்து நீங்கள் நினைத்திருப்பீர்கள், ஆஹா, என்ன இனிய மணம். அவ்வாறுதான் சிறந்த ஆன்மீகவாதிகளும் உள்ளனர்.
நீங்கள் அவர்களுடன் கூடியிருக்கும் போது அவர்களது வாழ்க்கை நறுமணம் உங்களை தொடுகின்றது. அது உங்கள் ஆன்மாவை உயர்த்துகின்ற நறுமணம். ஆனால் துர்நாற்றம் வீசும் இடத்தின் அருகில் இருந்தால் அங்கு தொடர்ந்து இருப்பதற்கு நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். கேடு விளைவிக்கக்கூடிய கோபம் மற்றும் சண்டையிடும் குணம் போன்ற கெட்ட வாடை வீசும் மனநிலையை ஒருவர் கொண்டிருந்தால் அவர் அருகில் இருக்க நீங்கள் விரும்புவதில்லை. எப்போதும் இணக்கமற்று இருப்பவர்கள் அவ்வகையை சேர்ந்தவர்கள். அவர்கள் அருவருக்கத்தக்க துர்நாற்றத்தை பீச்சடிக்கும் மனித காட்டு பூனையை போன்றவர்கள். மதம் சார்ந்த ஸ்தாபனத்தில் இருவகையான மனிதர்களை வேறுபடுத்தி காணலாம். மேம்பாடு அடைவதற்காக தம்மை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யும் சிலர் மற்றும் சச்சரவுகளில் ஈடுபட்டு தம்மை அன்றி பிறரை மாற்றும் முயற்சியில் பிரச்சனையை தோற்றுவிக்கும் சிலர். பிந்தையவர் பிறரை துன்பத்திற்குள்ளாக்க முயற்சி செய்வதில் மகிழ்ச்சி கொள்பவர்களாக தோன்றுகிறார். பாஸ்டன் நகரில் ஆரம்ப நாட்களில் பெரிய விருந்து ஒன்றிற்கு நாங்கள் திட்டமிட்டதை நினைவு கூறுகிறேன். நடுத்தர வயதுடைய இரு பெண்மணிகள் வம்பளப்பதில் வல்லவர்கள். எந்த சந்தேகமும் கொள்ளாமல் இந்த விருந்திற்கான பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைத்திருந்தேன். ஆனால் யாரோ ஒருவர் என்னிடம் கூறினார், இவ்விருவரையும் குறித்து எச்சரிக்கையுடன் இருங்கள், அவர்கள் மற்ற போதகர்களுக்கு மிகுந்த தொல்லை ஏற்படுத்தியவர்கள். நான் அவர்களது நடத்தையை கவனிக்க இது எனக்கு எச்சரிக்கையாக அமைந்தது. விருந்து ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கையில் என்னுடைய காரியதரிசி மேடையிலிருந்த மேஜையில் விருந்தினர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அவர்கள் அமர்வதற்கான இருக்கை குறிப்பு அட்டைகளை வைத்தார். அவ்விரு பெண்களும் பட்டாசு போன்று வெடிக்க ஆரம்பித்தனர். ஏன் இவர்கள் மேடையில் அமர வேண்டும், நாங்கள் அமரக்கூடாதா? மீண்டும் அமைதியை நிலவ செய்வதற்காக விருந்தினர்கள் கீழே வேறு மேஜைகளில் அமர்த்தப்பட்டனர். ஒரு நாள் இவ்விரு பெண்களும் மையத்தின் ஸ்தாபன ரீதியான திட்டங்களில் இடையூறு செய்ய தொடங்கினர். அவர்களது நோக்கம் பாஸ்டனில் நடக்கும் பணியின் தலைவர்களாக ஆக வேண்டும் என்பதே. எனவே நான் அவர்களை தனியே அழைத்தேன். நீங்கள் என்னை உங்களுடைய ஆன்மீக ஆசானாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அவர்கள் கூறினர், ஆம். நான் கூறினேன், நான் கூறுவதை நீங்கள் கேட்பீர்களா? அவர்கள் கூறினர், முற்றிலுமாக. அவர்களை முக்கியமான பதவிகளில் நான் இருத்தப் போகிறேன் என்று அவர்கள் நினைத்து கொண்டனர். சிறிது நேரத்திற்கு பின் அவர்களை தனித்தனியே சந்தித்து அவர்கள் ஒவ்வொருவரிடமும் ஒரு விஷயத்தை கூறி அது ரகசியம் என்று நான் விளக்கினேன். மேலும் அந்த தகவலை வேறு யாரிடமும் வெளிப்படுத்தக்கூடாது என அவர்கள் வாக்குறுதி அளிக்க செய்தேன். அவர்கள் ஒப்புக்கொண்டனர். சில நாட்களுக்கு பின் அவர்கள் ஒவ்வொருவரும் நான் அவர்களிடம் கூறியதை ரகசியமாக பலருக்கும் கூறிவிட்டனர். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்ததும் அவ்விருவருக்கும் இடையே ஓயா சண்டை மூண்டது. நான் அச்சமயம் அவர்களிடமிருந்து விலகியிருந்தேன். ஆனால் அவர்கள் இருவரும் என்னை தேடி வந்தனர்.
நான் அப்பொழுது பாஸ்டன் பிளாசா ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அவர்கள் என்னை தொலைபேசியில் அழைத்து என்னை கண்டு பேச வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தனர். நான் நீங்கள் மிகவும் அமைதியாக பேசுவதாயிருந்தால் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் உங்கள் குரலை உயர்த்தும் அந்த நிமிடமே நான் வெளியேறி விடுவேன் என கூறினேன். நான் வரவேற்பு கூடத்திற்கு வந்தபோது அவர்கள் இருவரும் தம்மை கட்டுப்படுத்திக் கொள்ள கடினமாக முயன்று கொண்டிருந்தனர். அவர்கள் கூறினர், ரகசியத்தை எங்கள் இருவரிடமும் கூறியதன் காரணம் யாது? நான் பதிலளித்தேன், உங்களை நம்ப முடியாது. நீங்கள் இருவரும் விசுவாசமற்றவர்கள். மேலும் நீங்கள் சண்டையிடவும் வம்பளக்கவும் விருப்பம் கொண்டவர்கள் என்பதை உங்களுக்கு காட்டுவதற்காகத்தான் இதன் மூலமாக உங்களது தவறான நடத்தையை பற்றி உங்களை நம்ப செய்தேன். நீங்கள் ஒரு ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய திறன் பெற்றவர்களா அல்லது உங்களது வம்புகளின் மூலம் பிரச்சனைகளை கிளறிவிடும் பழக்கத்திற்கு ஆளாகி விடுவீர்களா என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் ஒரு முக்கியமில்லாத விஷயத்தை நான் உங்களிடம் கூறினேன். இந்த நகரத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற மற்றும் நீங்கள் கட்டுப்பாடின்றி விமர்சித்து இருக்கின்ற அந்த போதகர்களிடம் எந்த தவறும் இல்லை. தவறு உங்கள் இயல்புகளில்தான் உள்ளது. உங்களிடம் நான் ஒரு வாக்குறுதியை கேட்டேன். ஆனால் உங்கள் வார்த்தையை உங்களால் காப்பாற்ற முடியவில்லை. இந்நகரத்தில் உங்களது கெட்ட பெயர் மற்றவர்கள் உங்களை வெறுக்குமாறு வைத்திருக்கிறது என்பதை இப்போது உணர்ந்து கொண்டீர்களா? பிறருக்கு நீங்கள் இழைக்கும் தீங்கு தற்சமயம் உங்களை தாக்க திரும்பி வந்திருக்கிறது. நீங்கள் உங்களுடைய ஆன்மீக ஆசானுக்கு கொடுத்த ஒரு ரகசிய வாக்குறுதியை காப்பாற்ற முடியவில்லை எனில் பிறர் உங்கள் மீது நம்பிக்கை கொள்வர் என்று எவ்வாறு நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் என்னை நம்பவில்லை எனில் வேறு எவரிடமும் நம்பிக்கை கொள்ள மாட்டீர்கள். உங்கள் ஆன்மாவிற்குள்ளேயே நீங்கள் உண்மையாகவே அமைதியும் மகிழ்ச்சியும் கொண்டிருக்கிறீர்களா? நான் அவர்களிடம் உண்மையாக இருந்தேன். ஆனால் அன்று அவர்களது நடத்தையை குறித்த மிகவும் நேர்மையான மற்றும் அக்கறையுடனான மதிப்பீட்டினை அவர்களுக்கு அளித்தேன். அவ்வாறு செய்தபின் நான் கூறினேன், இப்போது நான் என் வகுப்புகளிலிருந்து உங்களை வெளியேற்றப் போவதில்லை. ஆனால் இந்த தொடர் வகுப்பின் பொழுது யாருக்கு எதிராகவும் பேச மாட்டீர்கள் என உறுதியளிக்க வேண்டும். உங்களையே ஆசிரியர்களாக கருத வேண்டாம். போதிப்பதற்கான வீண் பெருமை கொண்ட ஆசை இருக்கும் வரையில் நீங்கள் கற்றுக் கொடுப்பதற்கான தகுதி உடையவர்கள் அல்ல. முதலில் நீங்களே அவ்விதம் வாழ வேண்டும். நீங்கள் அதை செய்தால் பிறர் உங்களது உதாரணத்தை பின்பற்றுவர். அதன் பின்பு ஒவ்வொரு மணி நேரமும் அவர்கள் வகுப்புகளுக்கு வருகை தந்தனர். அத்துடன் யாரையும் ஒருமுறை கூட தொந்தரவு செய்யவில்லை தெரியுமா? அனைத்து மாணவர்களிலும் அவர்கள் அதிக அடக்க ஒடுக்கமாக இருந்தனர். பார்த்தீர்களா? நான் சினம் கொள்ளாத காரணத்தினால் அவர்களுடன் சரியாக ஒத்துப்போக முடிந்தது. அவர்களுடைய மன பலவீனத்தை உடனடியாக அவர்கள் உணர்ந்து கொள்ள நான் எனது நயத்தை கையாண்டேன். ஆனால் பிறருடன் ஒத்துப்போதல் என்பது சாமர்த்தியத்தால் மட்டும் ஆகக்கூடியது அல்ல.
அதற்கு எடுத்துக்காட்டாக நடத்தல், அமைதி, மன சமநிலை, நேர்மை, மகிழ்ச்சி அனைத்தையும் கண்ணியமான முறையில் செயல்படுத்துதல், அகம்பாவம் மற்றும் தற்பெருமையை பற்றி கொள்ளாதிருத்தல், மற்ற அனைவரையும் போல தங்கள் செயல்களை நடத்தாமல் மாறாக இறைவனை மகிழ்விக்கும் செயல்களை புரிதல் ஆகியவையும் கூட தேவைப்படுகிறது. தவறாமலும் ஆழ்ந்தும் தியானிப்பதன் மூலம் உங்கள் அமைதியை கண்டறியுங்கள். அப்போது பிறருடனான உங்களது உறவு முறைகள் எந்த அளவிற்கு மேம்படுகிறது என்பதை கண்டு நீங்கள் வியப்புறுவீர்கள். உங்களது உபயோக தன்மையையும் கூட விருத்தி செய்து கொள்ளுங்கள். அதுதான் அன்பு. அதை பற்றி சிந்தியுங்கள். பிறருக்கு சேவை ஆற்றுபவர்களாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேர்மறை சிந்தனைகளால் பயனளித்தல், உங்கள் பேச்சு வாயிலாக பயனளித்தல், ஆக்கப்பூர்வமான கருத்துக்களால் பயனளித்தல். ஆனால் விரும்பாத இடத்தில் உங்கள் அறிவுரையை கூற வேண்டாம். உங்கள் கருத்துகள் வரவேற்கப்படவில்லை எனில் அமைதியாக இருக்கும் கட்டுப்பாட்டை பெற்றிருங்கள். சில சமயங்களில் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்து கொண்டிருந்து பின்னர் தொடர்ந்து பொருளாதார ரீதியில் உதவ இயலாமல் போகலாம். அச்சமயம் உங்களிடமிருந்து தொடர்ந்த உதவியை எதிர்பார்க்கும் காரணத்தால் அவர்கள் பகைமை பாராட்டினால் அதை பொருட்படுத்தாதீர்கள். சரியானது எதுவோ அதை தொடர்ந்து செய்யுங்கள். உங்களால் இயன்றவரை மிகவும் நல்லதை செய்து பின்னர் அதை மறந்துவிடுங்கள். தொடரும். ஓம்.